உதிக்கும் சூரியன் கூட நேரம் கடந்து உதிக்கும். உழைக்கும் உன் உறுதி எண்ணம் நேரம் தேடிச் செல்லும். தோல்வியும் வெற்றியும் சமமென எண்ணும் முயற்சி ஒன்றே என்றும் உன் பின்னால் வந்து நிற்கும். உழைப்பதில் நீ வேறாயிருந்து உன் வேர்வை துளியால் நீ வென்று உன்னை எண்ணி கவலையின்றி கடமையில் கருத்தாய் நீ இருந்தாய். உழைப்பதில் பெருமை உயர்ந்திருந்து பயனை அடைந்தவரால் உன் மனம் மகிழ்ந்திருந்து பணிபுரியும் இடத்தை கோவிலென கொண்டிருந்து செய்யும் தொழிலை தெய்வமென நீ உணர்ந்து சக ஊழியரை உறவாக நீ மதித்து உணர்வோடு சேர்ந்துழைத்த உழைப்பாளியே, நீ இன்றி நாட்டில் உயர்வேது பாட்டாளியே. உன் இரு கையால் தாங்கும் உலகம் உன் உழைப்பால் உச்சத்தை தொடு என்றும் உன் தயவால்.